பார்த்தீங்களா? இப்போ நம்ம எங்கே இருக்கிறோம் பார்த்தீங்கன்னா, விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் திருவண்ணாமலை சீனிவாசா பெருமாள் கோயில் வந்திருக்கோம். பார்க்குறீங்களா? பாருங்கள். இதுதான் படி. படி ஏறி போகிறாங்களா? இந்த பாருங்க, படி ஏறி போகிறாங்க பார்த்தீங்களா? அப்படியே மேலே ஏறி அப்படியே கோயிலுக்கு போயிடுவாங்க. இதுதான் எங்கள் ஊர் திருவண்ணாமலை சீனிவாச பெருமாள் கோயில். இங்கே தான் நான் உட்காந்துருக்கேன். என் பின்னாடி தெரியுதா? தெரியுது பார்த்தீங்களா? புல்லுக்குள்ள லைட் தெரியல, புல்லுக்குள்ள லைட்டு. அங்கே தான் மேலே தான் சீனிவாசர் இருக்கார். நான் வந்து இன்றைக்கி வந்து சமையல் வேலைக்கு வந்திருக்கேன். பார்ப்போம் எத்தனை பேர் லைவுக்கு வராங்கன்ட்டு. பாருங்க, காட்டுறேன் பாருங்க, எத்தனை பேர் மேலே ஏறி வராங்க பாருங்க. பாருங்க, எத்தனை பேர் கோவில் ஏறி வராங்க பாருங்க. அதாவது இந்த இது வந்து இந்த சீனிவாச பெருமாளுக்கு என்ன விசேஷம்னா, புரட்டாசி மாதம் புரட்டாசி மாதம் அஞ்சு சனிக்கிழமை, அதாவது புரட்டாசி மாதம் வாரம் அஞ்சு சனிக்கிழமை இந்த கோயிலில் வந்து விசேஷம். அர்த்த ஜாமத்தில் பன்னெண்டு மணி ஒரு மணி நட சாத்தி நட திறந்துருவாங்க. நட திறந்து எல்லாரும் சாமியை பார்க்கலாம். திருப்பதியில் ஆந்திராவில் திருப்பதி இருக்கார்ல, அவரே மாதிரி தான் இங்கேயும் இருப்பார். பாருங்கள், எத்தனை நடந்து ந நட ஏறி போகிறாங்க பாருங்கள். ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை ஷேர் பண்ணுங்கள். இப்போ நம்ம உட்காந்துருக்க வந்து விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் வட்டம் திருவண்ணாமலை சீனிவாசா பெருமாள் கோவிலில் உட்காந்துருக்கோம். நடந்து போகிறாங்க பாருங்கள், மலை ஏறுறாங்களா?
மலை ஏறி போகிறாங்களா? கோவிந்தா கோவிந்தா போகிறாங்க பாருங்க. ஆமாங்க, அப்படியே மேலே ஏறி அப்படியே இந்த தெரியுதா ப்ளூ கலர் லைட் தெரியுதா? அதுதான் சீனிவாச பெருமாள் இருக்கிற கோயில். இது எங்கள் ஊரில் ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருக்குது பாருங்க. வயசானவங்க எப்படி ஏற முடியாமல் ஏறி போகிறாங்க பாருங்க. பாருங்க, இந்த மாதிரி ஏறி போகிறாங்க பாருங்க. நான் காலையில் வியூ காட்டுறேன் பாருங்க, செம்ம வியூ, பயங்கரமாக இருக்கும். கோவிந்தா பாருங்க, எத்தனை பேர் ஏறி போகிறாங்க பாருங்க. பிரதர் கோச்சுக்கிறாங்க. நான் ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்கேன் நான்.
நான்
நான் ஒரு யூடியூப் யூடியூப் சேனல் வச்சுருக்கேன் நான்.
லைவ் போகிறீங்களா?
ஆ லைவ் போட்டுருக்கேன். கோவிந்தா போய் தூங்குங்க போங்க. காலைல மூணு மணிக்கு எந்திரிக்கணும்ல. நீங்கள் எந்த ஊர் பிரதர்?
புதுப்பட்டிண்ணே.
புதுப்பட்டியா? டபுள்யூ புதுப்பட்டியா சாதாப்பட்டி பட்டியா?
டபுள்யூ புதுப்பட்டி.
டபுள்யூ புதுப்பட்டியா? கேட்டுறீங்க நீங்கள்.
ஆமாண்ணே.
நம்ம ஒரு ஆள் சேர்த்துக்கலாமா வேலைக்கு?
எங்கே?
வேலைக்கு
அவன் தான் கேட்கணும் மித்திஷ்ட.
எப்போயோ ஒருக்கா விசேஷ நாள் தானே வேலை இருக்கும், மற்ற நாள் வேலை இருக்காதுல்ல.
ம்.
சரி, மாமா தான் எனக்கு.
அப்படியா?
ஒருத்தன் கமெண்ட் பண்ண மாட்டான் பாப்பாங்க, ஒருத்தன் கமெண்ட் பண்ண மாட்டான், லைக் போட மாட்டாங்க, ஒன்றும் போட மாட்டாங்க. என்னது இந்த லைவ் போய்கிட்டு இருக்குல்ல. பாரதி பாரதி வாங்க, ஹாய் ஹாய், வாங்க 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 வாங்க. பார்த்தீங்களா திருவண்ணாமலை? பார்த்தீங்களா எங்கள் ஊர் ஸ்ரீவில்லிபுத்தூர் திருவண்ணாமலையா? நான் பாருங்க, படியேறி போகிறாங்களா?
மேலே தெரியுதா? ப்ளூ கலர் லைட் தெரியுதா? அதான் திருவண்ணாமலை. ம் இப்படி வாங்க, வந்தானா தெரியும். பாருங்க, லைக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சேனலை லைக் பண்ணி பாருங்கள். தேருகளை பாரு, கல்கண்டு. Hi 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 bro, hi bro. First time I am watch. ம் வாங்க வாங்க வாங்க, பாருங்கள் பாருங்கள். எங்கேருந்து பேசுகிறீங்க? நான் விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் வட்டம், எங்கள் ஊர் ஸ்ரீனிவாசா, திருவண்ணாமலையிலேருந்து பேசுகிறேன் நான். நீங்கள் யாராக இருந்தாலும் இதுதான் முதல் முறை லைவ் சூப்பராக இருக்குது. ஓகே சூப்பர். லைக் போட்டுருங்க, லைக் போட்டுருங்க. பாரதி அண்ணன், பாரதி அண்ணன் லைக் போட்டுருங்க. லைக் போட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். கல்கண்டு நீங்கள் ஸ்ரீலங்காவா? Okay okay, super super. ம் பாருங்கள், திருவண்ணாமலை தெரியுதா? மேலே தான் இருக்கார் அப்பா, ஐயா இருக்கார், சீனிவாச பெருமாள் இருக்கார். ஸ்ரீலங்கா வந்திருக்கீங்களா? நான் தமிழ்நாட்டை விட்டே தாண்ட தாண்டதில்லை. இல்லை ஸ்ரீ ஸ்ரீலங்கா வரவா? தயவு செய்து தயவு செய்து கமெண்ட் பண்ணுறவங்க தமிழில் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு அவ்வளோ இங்கிலீஷ் தெரியாது. நான் புனிதமான ஒரு இடத்துல உட்காந்துருக்கேன். தயவு செய்து பேக் பேட் கமெண்ட் எதுவும் வேண்டாம். முருகன் கோவில், முருகன் முருகன் கோவில் காட்டுங்க. இது முருகன் கோவில் கிடையாது, இது திருவண்ணாமலை சீனிவாசா பெருமாள் கோவில், நாராயண கோவிந்தா கோயில் இது. லைவ் பார்க்குறவங்க லைக்கை லைக் பண்ணி பாருங்கள், லைக் போட்டுக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சேனலை. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி போய் பாருங்கள். வீடியோ நிறைய வீடியோ போட்டிருக்கேன், போய் பாருங்கள். என்ன படிக்கிறீங்களா வேலை பார்க்குறீங்களாண்ணே?
படிக்கிறேனே.
என்ன படிக்கிறீங்க?
எம்காமு.
கலசுலிங்கம்மா
ம். பத்திரம் புதுப்பட்டினாலே அங்கே தானே.
எந்த கேட்குறேன் நான். நமக்கெல்லாம் எந்த ஆளே சுற்றிட்டேன் நான், எல்லாரும் சுற்றியாச்சு.
ஆ. ஓகே. என்ன இன்ஸ்டாலையா போடுறீங்க?
ஒத்தராப்பு யூடியூப்பு நமக்கு இன்ஸ்டாகிராம்லாம் ஒத்து வராது, நம்ம யூடியூப் தான்.
யூடியூப். சொல்லுங்கள், சேனல் சொல்லுங்கள்.
அது
பேர்.
வாட்ஸ்.
சரி முடிச்சுட்டு வாங்க.
ம். எடுக்க முடியலையா?
ஆ, அது உங்கள் பேர் என்ன பேர் போட்டிருக்குன்னு பார்க்கலான்னு பார்த்தேன்.
என் சேர் என் சேனல் பேர் பாலா சேனல்.
பாரதாவா?
பாலா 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 சேனல் யூடியூப்பில் அடிங்க. வராது. அது வந்து தொலைய மாட்டேங்குது, என்னன்னு தெரியல.
ம்.
அது எவன்டையும் கேட்டாலும் எங்கள் தெருக்காரங்க கேட்டால் எவனும் சொல்லி தொலைய மாட்டேங்கிறாங்க. ஃபுல்லாக எல்லாருமே இன்ஸ்டாகிராம் தான் இருக்காங்க.
ம்.
நம்ம இன்ஸ்டாகிராம் வாங்க வா வாங்கக்கா அக்கா வாங்க வாங்க. வணக் ஆ சாப் சா சா சாப்பிட்டேங்க்கா விமலாக்கா. இந்த எங்கள் ஊர் திருவண்ணாமலையில் உட்காந்துருக்கேங்க பாருங்கக்கா. தெரியுதா திருவண்ணாமலை? இந்த பாருங்க, எல்லாம் படியேறுறாங்க பாருங்க. நல்லா இருக்கேன், நல்லா இருக்குங்கக்கா விமலாக்கா. பாருங்கக்கா, இப்போ நான் எங்கள் ஊர் திருவண்ணாமலையில் உட்காந்துருக்கேன் பாருங்கள். படி ஏறுறாங்க பாருங்க. எங்கள் ஊர் திருவண்ணாமலையில் படி ஏறுறாங்க பாருங்க. பாருங்க பாருங்க, இந்த இருக்கு பாருங்க. பார்த்தீங்களா? எல்லாம் படி ஏறுறாங்க பாருங்க. இருந்து வந்துட்டு இருக்காங்க பாருங்க. நான் இன்னைக்கு அன்னதானத்துக்கு சமையல் வேலைக்கு வந்திருக்கேன் நான். இன்னமாக்கா தூங்கலை விமலாக்கா? ஆமாம் ஆமாம், வாங்க வாங்க, எல்லாரும் வாங்க. ரொம்ப வணக்கம் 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 வணக்கம்க்கா விமலாக்கா. இப்போ தாங்க இட்லி சாப்பிட்டேன். இப்போ தான் இட்லி சாப்பிட்டேன். நான் பாருங்கள் மேலே தெரியுதா? அன்னதான கூடத்தில் உட்காந்துருக்கேன். இங்கே தான் இன்றைக்கி எனக்கு வேலை. நாளைக்கு மூணு மணிக்கு தான் வேலை முடியும். சாப்பிட்டாச்சு. நீங்கள் சாப்பிட்டீங்களாக்கா விமலாக்கா? அண்ணே பாப்பாலாம் சாப்பிட்டாங்களா? எங்கள் ஊர் திருவண்ணாமலையில் உட்காந்துருக்கேன். எது எங்கள் ஊர் திருவண்ணாமலை. காலையில் கரெக்டாக அதிகாலையில் அதிகாலையில் ஒன்றரை மணிக்கு நடந்து வந்துடுவாங்க. இப்போ மணி எத்தனை? மணி பன்னெண்டாச்சு. பாருங்கள் இப்போ எவ்வளோ நடந்து வந்துருக்காங்க பாருங்கள். பாருங்கள் மலை ஏறுறாங்க பாருங்கள். கோவிந்தா மலை ஏறுறாங்க பாருங்கள். பாருங்கள் எப்படி ஏறுறாங்க பாருங்கள், வராங்க பாருங்கள்.
ஓகே ஓகே, எல்லாம் சாப்பிட்டாச்சா? ரொம்ப நன்றி. பாருங்கள் பாருங்கள், எல்லாம் நடந்து போகிறாங்க பாருங்கள். ஏறி வராங்க பாருங்கள், மலை ஏறி வராங்க பாருங்கள். இதுதான் ஆந்திரா திருப்பதி கோயில் இருக்குது பார்த்தீங்களா? அதே மாதிரி இது எங்கள் ஊரில் திருப்பதி கோயில். போகிறாங்க பாருங்க, எல்லாம் எல்லாம் ஏறி போகிறாங்க பாருங்கள். ஆனால் வருங்காலத்தில் ஏஐ ரொம்ப ப்ராப்ளம் என்னண்ணே.
இப்ப பாத்தீங்களா என்னென்னமோ பண்ணிட்டு இருக்கான்.
பா ரொம்ப கேவலம்யா. சை, எப்படிலாம் யூஸ் பண்ணுறாங்க அந்த இதை வச்சு
ஆ. ஒண்ணா எடுத்த மாரி போட்டோ வச்சு.
வச்சு இது பண்ணி அந்த குட்டி சின்ன பையனை வச்சு என்ன பாடுபடுத்துறாங்க.
ம்.
சை,
ஆனா இதுவரையும் ஒண்ணுமே நான் போடவே இல்ல என் போட்ட.
நான் ஏன் போட்டால் எடுத்தேன், அதை எடுத்து ஒரு ரெண்டு மூணு மாதம் இருக்கும்.
ஆ. ம்.
இப்போ என்ன ஒவ்வொருத்தங்க என்ன சொல்கிறாங்க, நீங்கள் ஜெமினி வீடியோ வந்து போடாதீங்க. அது இப்போ ஒரு யூடியூப்பில் வந்து ஒரு வீடியோ வந்துச்சு, அந்த ஏஐ வச்சு ரொம்ப இது பண்ணுறாங்க. பாய் பாலா, தூங்க போகிறேன். தூங்க போகிற லைட்டு ஓகே. திருவண்ணாமலை பார்த்தீங்களா? திருவண்ணாமலை திருவண்ணாமலைன்னு சொல்கிறேன், பார்க்கவே மாட்டேங்கிறீங்க. அது எங்கே கொண்டு போய் முடியும்னு இன்னும் இன்னும் சொல்கிறதுக்கு இல்லை.
ம்.
நியூஸ் வாய்க்கிறதுல நியூஸ் வாய்க்கிறதுல இது ரொம்ப இதாக பண்ணுறாங்க. இல்லை எப்படித்தான் இவங்க யூடியூப் இன்ஸ்டாகிராம்லாம் எடுத்துக்கிறாங்கன்னு நினைக்கிறேன், எனக்கு தெரியல எனக்கு. படத்தில் கொண்டு வந்தப்பா, சரி படத்தில் பார்த்து போயிடும், எதுக்கு இப்போ இதெல்லாம் கொண்டு வர?
ம். ஆமா.
அதை ஏஐ கண்டுபிடிச்சவனே அவனே வேலை ரிசைன் பண்ணிட்டான்.
<chuckles>
அதை பார்த்தீங்களா?
அதெல்லாம் தெரியலண்ணே.
நீ
என்ட இந்த இது இல்ல, மொபைல் ரீசார்ஜ் இல்ல. இப்ப ஹாட்ஸ்பாட் கிடைச்சோனே ஓசி நெட்ட ஓப்பன் பண்ணி ஆ.
நான் நைன்த் வரை தான் படிச்சிருக்கேன். அதுவும் நைன்த்தில் காலண்டு ப க காலண்டு பக்கத்தில் நின்றுட்டேன் நான்.
ம்.
இங்கிலீ இது தமிழ் நல்லா படிப்பேன், இங்கிலீஷு ஓரளவுக்கு தெரியும்.
ம்.
நான் எல்லாமே இப்போ தான் ஒரு பிப்ரவரி மாதம் தான் அந்த செல்லே வாங்கினேன். இதுக்கு முன்னாடி எனக்கு நிறைய எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டேன் நான்.
இதுலேயும் தெரியும், எல்லாமே தெரியும். பழைய கட்டிடக்கலை தெரியுமா?
கட்டிடக்கலையா?
ம் அப்படின்னா என்னது?
ஆ. கட்டிடக்கலைன்னா இதானே?
இதுதான் மற்ற தஞ்சாவூர்.
ஆ.
அதெல்லாம் நமக்கெல்லாம் எப்போ தெரியும்?
பழைய
தஞ்சாவூர் கோவில் நமக்கு பெருவுடையார் கோவில் நமக்கு தெரியவே தெரியாது. எப்போ தெரிஞ்சிச்சு? ஆயிரத்தி ஒரு படம் எடுத்தப்போ நமக்கு தெரிஞ்சுச்சு. அவங்க தெரிஞ்சிருக்குமா நம்ம நமக்கு? நான் தெரியாமல் கேட்குறேன்.
ம்.
இவ்வளோ பெரிய மலை, இந்த மலையில் அவ்வளோ பெரிய கல்லை கொண்டு எப்படி கோயிலை கட்டினாங்க?
ம்.
யோசி, கொஞ்சமாக கொஞ்சம் யோசிங்க. அவன் கல்லை செதுக்குனான்ல, அந்த சிற்பத்தை, அந்த செதுக்குன உளியெல்லாம் இப்போ எங்கே இருக்குது?
ம். தெர்ல.
கண்டுபிடிக்க முடியுமா? என்னமோ திமுக வந்து இது பண்ண போகிறீங்க, கழுவி கழுவி ஊற்றுறாங்க நெட்டில்.
ம்.
நான்லாம் என்னென்னு என்னென்னு படிக்கணும்னு எனக்கு ஆசை.
ம்.
சாகிற வரைக்கும் படிக்கணும்னு எனக்கு ஆசை எனக்கு.
ம்.
நம்ம கட்டிடக்கலை, தஞ்சாவூர் பெரிய கோவில், ஆண்டாள் கோபுரம்லாம் எப்படி தூக்கி வச்சாங்க? பணியார்படி தெரியுமா? பணியார்படி
பணியாரம் பொடியா?
சிவகாசி போகிற வழியில் இருக்குது. அந்த பணியார்புள்ளியிலேருந்து தான் மண்சாரம் போட்டு தான் ஆண்டாள் கோபுரத்தை கட்டினாங்க. நம்ப முடியுதா? அப்போ அவ்வளோ பெரிய கல்லை பணியார்புள்ளிலேருந்து மேலேருந்து கல்லை தள்ளி மேலே கொண்டு போகணும் கோபுரத்துக்கு.
அப்டின்னா என்னது?
கொண்டு போனதுக்கப்புறம் தான் அந்த ஒரு கல்லை கொண்டு போயிட்டு வந்த அப்புறம் தான் சாப்பாடு தான் பணியாரம். இவ்வளோ பெரிய பணியாரம் கொடுப்பாங்க. அதுதான் அந்த இடத்துக்கு பணியார புளின்னு பேர் வந்துச்சு. நீங்கள் லைவ் முடிச்சுக்கிறோம். நீங்கள் லைவ் போடுறேன்.